திமுக அரசாங்கத்தில் பணம் இல்லை என்றும் கடந்த ஆட்சியாளர்கள் தமிழக கஜானாவை காலி செய்துவிட்டு சென்று விட்டதாகவும் அமைச்சர் K K S S R Ramachandran தெரிவித்துள்ளார். விருதுநகரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் தெரிவித்த கருத்துக்களை மகாயுத்த மேடை பகுதியில் பார்க்கலாம்.
நிதிநிலை என்பது நம்முடைய அரசாங்கத்தில் பணமே இல்லை. போன அரசாங்கத்தை நடத்தியவர்கள் போகும்போது கஜானாவை காலி செய்து விட்டு போனார்கள். இருப்பதை வைத்துக் கொண்டு சாமர்த்தியமாக இன்றைக்கு அரச அரசாங்கத்தை நடத்தி கொண்டு போவர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். ஆகவே இன்னும் நல்ல திட்டங்களை செய்யவிருக்கிறார்கள். நம்முடைய தம்பி ஏ ஆர் சீனிவாசன் சொன்னதை போல குடிநீர் பிரச்சனை இனிமே அருப்புக்கோட்டை, சாத்தூர், விருதுநகருக்கு வரவே வராது. நூறு நாள் வேலையில சம்பளம் வரவில்லை என்று சொல்லி எம்எல்ஏ சொன்னார். அது உண்மை. எல்லா இடங்களிலும் பிரச்சனையாக இருக்கிறது. அதற்கெல்லாம் காரணம் மத்திய அரசாங்கம். இந்த அரசாங்கத்தை நாம் மாற்ற வேண்டும். மோடி இருந்தால் நமக்கு எதுவும் வராது. மோடி இல்லாத ஒரு ஆட்சி வர வேண்டும். இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி வர வேண்டும். அதற்கு நம்முடைய முதலமைச்சர் மிகுந்த மிகுந்த முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.